வணக்கம் ராவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காணொளி தான். என்ன காணொளி என்று பார்த்தீங்கன்னா, இப்போ ஆடி பிறக்க போது அதனால் இந்த ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக செய்கிறது என்னென்னா ஆடிக்கூழ் காய்ச்சிறது. இதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்குறதில்ல. நாங்கள் இன்றைக்கு அதை தான் செஞ்சு பார்க்க போகிறோம். இதை வச்சுக்கொண்டு நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்க்கணுன்றதுக்காகத்தான் இந்த ஆடிக்கூழை நாங்கள் காய்ச்சிறோம். அப்படியே வாங்க தொடர்ந்து காணொளிக்குள்ளே போகலாம்.
நாங்கள் இன்றைக்கு ஆடிக்கூழ் செய்ய போகிறோம். ஆடிக்கூழ் செய்கிறதுக்கு முதல் நாங்கள் பயரை வறுத்தெடுக்க போகிறோம். பச்சை பயராக வச்சுருக்கிறோம். பயத்தை வறுத்தெடுத்து அதை நெரித்து எடுக்க போகிறோம். இது பச்சை பயிராக இருக்கிறதால நாங்கள் இதை வறுப்போம். வறுத்தா தான் பயிர் வாசமாக இருக்கும். அதுக்காக நாங்கள் பயத்தை வறுக்கிறோம். இப்போ பார்த்தா பயறு நல்லா வறுபட்டுட்டுது பாருங்க. பச்சை ப்ரௌன் கலர், பச்சை பயறு வந்து ப்ரௌன் நிறத்தில் வந்துட்டுது. இப்போ நாங்கள் பயறு வறுபட்டுட்டுது. இதை இறக்கி எடுக்க போகிறோம். நாங்கள் இன்றைக்கு ஆடிக்கூழ் செய்கிறதுக்காக தேவையான பொருட்களை எடுத்திருக்கிறோம். என்னென்ன பொருட்கள் என்று பார்ப்போம். அரிசி மா எடுத்திருக்கிறோம். இது வந்து நாங்கள் வறுக்காத பச்சை அரிசி மா திரிச்செடுத்து வச்சிருக்கிறோம். தேங்காய் பால் எடுத்திருக்கிறோம். இது முதலாம் பால் புறம்பா, ரெண்டாம் மூன்றாம் பால் புறம்பா எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட பேரிச்சம்பழம் எடுத்திருக்கிறோம். ஆடிக்கூழுக்கு முக்கியமானது பனங்கட்டி. பனங்கட்டி தான் போட்டு செய்கிறது. பனங்கட்டி வச்சிருக்கிறோம். அதோட வாசனைக்காக ஏலக்காய் எடுத்திருக்கிறோம். சீனி எடுத்திருக்கிறோம். பயறு வறுத்து பாதியாக உடைச்சி எடுத்திருக்கிறோம். தேங்காய் சொட்டு சின்ன சின்ன வெட்டி எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட சுவைக்காக ப்ளம்ஸ் எடுத்து வச்சிருக்கிறோம். ப்ளம்ஸ் பேரிச்சம்பழம் எல்லாம் சுவைக்காக எடுத்து வச்சிருக்கிறோம். சில பேர் சேர்ப்பின ஆடிக்கூழுக்கு, சில பேர் சேர்க்கிற இல்லை. நீங்கள் விருப்பம் என்றால் இதை சேர்த்து கொள்ளலாம். எங்களுக்கு விருப்பமாக இருந்தபடியே இதுகளை எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட உப்பு எடுத்திருக்கிறோம். இது தேவையான அளவு சேர்த்து கொள்ளுவோம். இந்த தான் இந்த அளத்தையும் வச்சு தான் நாங்கள் ஒரு சுவையான ஆடிக்கூழ் ஒன்று தயாரிக்க போகிறோம். எடுத்து வச்சிருக்கிற அரிசி மாவை நாங்கள் குழைச்செடுக்க போகிறோம். இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நாங்கள் அவிச்சு தான் இந்த கூழுக்குள்ளே போட போகிறோம். இந்த பச்சை அரிசி மாவுக்கு பச்சை தண்ணி தான் விட்டு குழைக்கிறோம். இதை குழைக்க நல்ல பதமாக வரும். உருண்டையாக உருட்டி எடுப்போம். இந்த மாவுக்கு நாங்கள் குழைக்க கொஞ்சம் உப்பும் சேர்த்து இனிப்புக்காக கொஞ்சம் சீனியும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ பார்த்தா நாங்கள் இதை வடிவாக குழைச்சி எடுத்துட்டோம். இனி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுக்க வேணும். இப்படி இப்படி உருட்டி எடுக்க போகிறோம். ஒரு சின்ன நசிச்சும் விட வேணும், ஏனெண்டா அவிஞ்சு வாரதுக்காக.
இப்படி உருட்டி உருட்டி எடுத்துட்டு இதை நாங்கள் நீத்துப்பட்டியில் வச்சு அவிக்க போகிறோம். அவிச்சும் எடுக்க போகிறோம். அவிச்செடுத்து தான் பிறகு கூழுக்குள்ளே போட போகிறோம். இப்போ நாங்கள் உருண்டை உருட்டி எடுத்துட்டோம். இதை இப்போ நீத்துப்பட்டியில் வச்சு அவிச்செடுக்க போகிறோம். இப்போ பேரிச்சம்பழத்தில் நாங்கள் பேரிச்சம்பழத்துக்குள்ள விதை இருக்கும், அதையெல்லாம் விதையெல்லாம் நீக்கி நீட்டாக எடுத்து வச்சிருக்கிறோம். இப்போ நாங்கள் உருட்டினா உருண்டைகளையும் நீத்துப்பட்டியில் வச்சு அவிச்செடுத்துட்டோம். இதுக்குள்ளே நாங்கள் ஒரு சுண்டு மாவுக்கான அளவான தண்ணியை எடுத்து இப்போ அடுப்பில் வைக்க போகிறோம். பானியை தண்ணி நாங்கள் அடுப்பில் வச்ச தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. வறுத்து உடைச்சி வச்சிருக்கிற பயத்தை கழுவி அதோடு சேர்த்து கொள்வோம். பயர் அவியறதுக்கு ஆடிக்கூழ் வந்து ஆடி மாதம், தமிழ் மாதத்துக்கு ஆடி மாதம் முதலாம் தேதி எல்லாரும் ஆடிக்கூழ் காய்ச்சி இந்த ஆடி பிறப்பை கொண்டாடுவினோம். சில பேர் அந்த இறந்தவர்களுக்கு பிதிர் பிதிர்களுக்கென்று சொல்லியும் ஆடிக்கூழ் காய்ச்சி படையலும் செய்கிறவ. எல்லாரும் அநேகமாக இந்த ஆடிக்கூழ் காய்ச்சி தான் அந்த ஆடி மாதத்தை வரவேற்று கொண்டாடுறவ. இதோடு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற தேங்காய் சொட்டையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட அவிச்சு வச்சிருக்கிற இந்த உருண்டையையும் சேர்த்துக்கொள்கிறோம். பயரெல்லாம் அவிஞ்சு கொதிச்சு கொண்டு வருது. நாங்கள் எடுத்து வச்சிருக்கிற பனங்கட்டியை இதோட சேர்ப்போம். இதை கருப்பட்டின்னு சொல்கிறது, பனங்கட்டின்னு சொல்கிறது. எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கிண்டி விடுவோம். எல்லாம் நல்லா அவிஞ்சு கறியட்டும். இது நாங்கள் எடுத்து வச்சிருந்த அரிசி மாவில் கொஞ்சம் எடுத்து நாங்கள் இது இதை வச்சு தான் நாங்கள் இதை எடுத்து அந்த ரெண்டாம் பால் மூன்றாம் பாலை விட்டு கரைச்சிட்டு இதை கூழுக்க விட போகிறோம். நல்லா கரைஞ்சி வந்துட்டு மா கொஞ்சமாவா அதை கரைச்சி அதுக்குள்ளே விடணும். கரைச்சி எடுத்துட்டோம். இப்போ விட போகிறோம் நாங்கள். இதை விட்டால் பிறகு நாங்கள் கிண்டி கொண்டு தான் இருக்கணும். இது கொஞ்சம் இறுகி வரும், அடி பிடிக்கிற தன்மையாக இருக்கும். நாங்கள் கிண்டி கொண்டு இருக்க வேணும். இதுதான் கூழ் அந்த தடிச்சு வரும். இந்த மாவை கரைச்சி விட்டால் தான் கூழ் தடிப்பாக வரும், இல்லை தண்ணி தன்மையாக இருக்கும். இதுக்கு நாங்கள் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்வோம். உப்பு இனிப்பு சேர்க்கிறதால உப்பை நாங்கள் குறைச்சி சேர்த்துக்கொள்வோம்.
இதோடு நாங்கள் இப்போ எடுத்து வச்சுக்கிற பேரிச்சம்பழத்தில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்வோம். அதோட கொஞ்சம் ப்ளம்ஸும் சேர்த்து சேர்த்துக்கொள்வோம். இது வந்து சுவைக்காக சில பேர் சேர்க்கிறது, சில பேர் இது கூழுக்கு சேர்க்கிறே இல்லை. நாங்கள் கொஞ்சத்தை சேர்த்துக்கொள்வோம். சீனியையும் சேர்த்துக்கொள்வோம் இனிப்புக்காக. உங்களோட தேவைக்கு அளவான இனிப்பை நீங்கள் சேர்த்துக்கொள்ளலாம். சில பேர் கூடிய கூடின இனிப்பு சாப்பிடுவீங்க, கூடுதலான சீனியை சேர்த்துக்கொள்ளலாம். சில பேர் இனிப்பு நல்லா குறைப்பீங்க, குறைஞ்ச அளவு சேர்த்துக்கொள்ளலாம். இப்போ நான் அந்த முதல் பால் புறம்பா எடுத்து வச்சுருந்தேன், முதலாம் பால். அந்த முதலாம் பாலை இப்போ கூழுக்கு சேர்க்க போகிறேன். சேர்த்து நான் நல்லா கிண்ட போகிறேன். இப்போ நாங்கள் எடுத்து வச்சுக்கிற ஏலக்காயை வாசனைக்காக சேர்த்து கொள்ள போகிறோம். கூழெல்லாம் நல்லா கொதிச்சிட்டது. இனி நாங்கள் இறக்கி குடிச்சு பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆடிக்கூழ் எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இதுக்குள்ளே பாருங்க, இதில் தேங்காய் சொட்டு இருக்குது, இதுக்கு அந்த உருண்டை எல்லாம் இருக்குது. நான் மாவில் உருட்டி போட்ட உருண்டை, பயறு எல்லாம் போட்டு தான் இதை செஞ்சுருக்கிறோம். இதை நான் குடிச்சு பார்க்க போகிறேன் இப்போ எப்படி இருக்குதுண்டு. இந்த பனங்கட்டி எல்லாம் போட்டபடியே, பனங்கட்டி சீனி எல்லாம் போட்டபடியே நல்லா இனிப்பாக இருக்கும். இங்கே பாருங்க, அந்த உருண்டை எல்லாம் இருக்குது. மாவுண்டபடியாக சாப்பிட்டு பார்க்க போகிறேன். பனங்கட்டி சீனி எல்லாம் சேர்ந்து நல்லா இனிப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது இந்த ஆடிக்கூழ். இப்போ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக இந்த ஆடிக்கூழுக்கு ஸ்பெஷலாண்டபடியாக நீங்களும் இதை கட்டாயம் வீட்டில் ட்ரை பண்ணி பார்க்கணும். எல்லோரும் வீட்டில் கட்டாயம் செஞ்சு பாருங்க. நாங்கள் இந்த காரியத்தோட முடிச்சு கொள்வோம். அப்படியே போயிட்டு வரோம். பாய்.